seeman பேசியது உண்மைதான், ஆதாரத்தை நான் கொடுக்கிறேன்.
ரெண்டு பேருமே பாருங்களேன், அண்ணாமலையும் சரி சீமானும் சரி, ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கொச்சையாக போய் ஏ என்ன பாரு என்ன பாரு என்ன பாருன்னு வந்து பப்ளிக்ட கத்துறாங்க.
சில நாட்களுக்கு முன்பாக அவர் நினைவு தினத்துல periyar குறித்து பெருமையாலாம் பேசியிருக்கிறாரு.
அதுக்கு முந்தின வாரமே ஒரு மேடையில என்ன பேசுறாரு, எல்லாத்துக்கும் சொத்து எழுதி வச்ச முத்துராமலிங்க தேவர் எங்க பாட்டை வந்து உனக்கு வந்து சாதி வெறியனா போயிட்டான், எழுபது வயசுல வந்து ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒருத்தன் உனக்கு தலைவனா போயிட்டானான்னு பேசுறாரு. நீ எப்படி அதைய சொல்லிட்டு வழிகாட்டின்னு அடுத்த நாளே சொல்லுவ எப்படி? இதெல்லாம் வந்து அதான் சொல்றேன்ல, ஆர் என் ரவி ஆகட்டும், seeman ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், ஒரு பதினாறு வயசு பசங்க, பதினஞ்சு வயசு பசங்க இந்த ஏய் ஆம்பளையா இருந்தா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அரசியலை தான் பண்றாங்க. தொடர்ந்து அவர் என்ன பண்றாருன்னா, ஐயோ விஜய் வந்துட்டாரு, இப்ப என்னைய நான் அட்டென்ஷன்ல லைம் லைட்ல வச்சுக்கல அப்படின்னா நான் காலியாயிருவேன் அப்படின்றது அவருக்கு தெரியுது. ஏன்னா மா ஒரு நாளைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அவரே மேடையில இருக்கிறவர் போறவன் போன்னு தானே சொல்றாரு. அவர் எப்படி அதுல அதுல
ஏங்க அவர் வந்துட்டு வந்து ஐயோ ஏன் போகாதான்னு வந்து ஒப்பாரியா வைக்க முடியும்?
இப்போ ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆயிருக்கு.
கட்சிக்குள்ள புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாத்தையும் பண்றாரு அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. இது ஜான ஆரோக்கியசாமியோட ஒரு ஆடியோ லீக் ஆகி தான் நம்மளுக்கு தெரியணுன்றது கிடையாது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போதைய அரசியல் சூழல்ல நிறைய முக்கியமான இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. தமிழ்நாடு சட்டமன்றம் நடக்குது, அதில் கவர்னரோட செயல்பாடுகள், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் யார் அந்த சார் அப்படின்னு தொடர்ச்சியான கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. முதலமைச்சரும் கூட அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. யூஜிசி பிரச்சனையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி கூட ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் பன்னிரெண்டு பார்ப்பனர்கள் நீதிபதியாக இருக்கிறாங்க, மேலும் பார்ப்பனர்கள் நீதிபதியாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman periyar குறித்து பேசின அந்த பேச்சு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு இப்போ அண்ணாமலை கூட வந்து seeman பேசியது உண்மைதான், ஆதாரத்தை நான் கொடுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அண்ணாமலை ஒன்று சேர்கிறார் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஆச்சரியப்படுத்துவது கிடையாது. ஏன்னால் seeman அப்படிங்கிறவரை மேலிருக்கும் வடநாட்டில் இருக்கும் சங்கிகள் பேசுவதை தமிழ் டப்பிங் செய்பவர் தான் seeman அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ஒரு சித்தப்பா பெரியப்பா மாமா போல இருக்கிறவர் இப்போ வந்து ஹெச் ராஜா சொன்னால் நம்மளுக்கு ரொம்ப அன்ரிலேட்டபுளாக இருக்கும், யாரோ ஒருத்தர் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ seeman அதே வந்து தமிழ் படுத்தி சொல்லும்போது ஏ நம்மாலே ஒருத்தர் சொல்கிறாருப்பா அப்படிங்கிற ஒரு உணர்வு கொடுக்கறது தான் இந்த பிளானை பண்ணுறாரு அப்படின்னு தெரியும். இப்போ அண்ணாமலை அதில் வந்து சேர்ந்துக்கிறது. இன்னொன்று, அண்ணாமலைக்கு அட்டென்ஷன் கிடைச்சா போதும், அது எவ்வளோ கேவலமான அட்டென்ஷனாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது யாரு கூட கட்டி உருள்றதுக்கும் அவர் தயாராக இருக்கிறாரு அப்படிங்கும்போது வந்து சேர்ந்துக்குவார். நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி முக்கியமாக இந்த யார் அந்த சாரு கவர்னர் பிரச்சனை அதெல்லாம் கூட வந்து சின்ன பிரச்சனைகள் தான். இந்த யூஜிசி பிரச்சனை, அப்புறம் வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து பார்ப்பனர்களை வந்து அமர வைப்பது அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை.
ஏன்னா நீங்க வந்து பாஜக, பாசிசம் இது எல்லாத்தையும் வந்து வெறும் எலக்டோரல் கணக்கா, தேர்தல் கணக்கா மட்டும் நம்ம பார்க்குறோம். ஆனா இது வந்து நீண்ட காலமாக எப்படி வந்து ஜுடிஷியரி நீதித்துறையிலும் எக்ஸிக்யூட்டிவ் அதிகாரத்துறையிலும் எப்படி வந்து ஊடுருவ வைக்கலாம், கல்வி தளங்களை வந்து எப்படி கைப்பற்றலாம். நீங்க வந்து இப்போ ஜேஎன்யூ வந்து இருக்கிறதுலே பெரிய இடதுசாரி பல்கலைக்கழகம் நம்மளுக்கு தெரியும். ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்கார வைஸ் சான்சலரா போட்டாங்க. தகுதியற்ற ஆர்எஸ்எஸ்காரர்களை எல்லா யூனிவர்சிட்டிலையும் முக்கிய பொறுப்புகளில் போடுறாங்க. அப்ப இது வந்து ஒரு லாங் டேர்மா இங்க பாசிசத்தை வளர வைக்கிறதுக்கு, இந்த பாசிசம்ங்கிறது நீங்க எலக்டோரலா மட்டும் பிஜேபி ஜெயிக்கிறது மட்டும் பார்க்க முடியாது. பாசிசம்ங்கிறது ஒரு தன்மை, அது மக்கள் மத்தியில எல்லார் மத்தியிலையும் மத வெறுப்பு, இன வெறுப்பு, மொழி வெறுப்பு, ஜாதி வெறுப்பு எல்லாத்தையும் கூட்டும். அதன் வாயிலாக தனக்கான அரசியலை செய்து கொள்ளும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கும்போது கரெக்டா ஒருத்தன் போய் வேற பக்கம் காட்டணும் அப்படிங்கிறதுக்கான அனுப்பப்பட்டவர் தான் seeman அப்படின்னு பார்க்குறோம். இப்போ seeman பேசியதுலேயே எல்லாரும் பேசாம இருக்கிறது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, எல்லாருமே periyar மீதான அவதூறுக்கு பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க, ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. ஆனா இப்போ அது அது மட்டும் ஒரு போர்ஷன் இல்லை, இன்னொரு போர்ஷன் அதில் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seeman பொதுவாகவே அரசியல் பெண்களை பற்றி பேசுவது இல்லை பெண்களை பற்றிய உவமைகளை பயன்படுத்துவது அவர் வந்து ரொம்ப கொச்சையாக வக்கரமாக தான் பயன்படுத்தி வர்றார். அதனால அரசியல் தளத்துல பெண்கள் பத்தி பேசுவதே வந்து ரொம்ப மிக மோசமாக ஆக்கிட்டு வர்றான்றதை நம்ம ஒரு ட்ரெண்டாவே பார்க்கலாம்.
இல்ல அது எப்படி கட்சியில சரிபாதி வந்து பெண் வேட்பாளர்களுக்கு தான் இடம் அப்படின்னு சொல்றாருல்ல.
எப்படின்னா, இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப அரசியல்
எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு விஷயத்த நாம் தமிழர் கட்சி செய்யறோம்.
அதான் வெறுங்கையில முழம் போடவன் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால ஆட்சியில உட்கார போறதுல சும்மா பண்றேன் அப்படின்னு என்ன வேணாலும் பண்ணலாம். இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப வந்து அரசியல்ல பண்றதுக்குன்ற இல்ல, அரசியல் உரையாடல்கள் டிஸ்கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரசியல் உரையாடல்கள் எப்படி நிகழ்வதுன்னு. ஒண்ணும் இல்ல, அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்சும் போது அவர் எதுக்கு ரொம்ப ஃபேமஸா இருந்தாருன்னா, இளைஞர்கள் மத்தியில ஆங்கிலம் கலக்காம தமிழ் பேசக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் அவர் தான். மற்ற எல்லாருமே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையாவது ஆங்கிலம் கலப்பாங்க.
இல்ல அது seeman அதுக்கு முன்னா முன்னாடி இருந்தே அப்படிதான் இருந்திருக்காரு.
இல்ல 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 கட்சி தொடங்கினா அதுக்கு தான் ஃபேமஸ் ஆனாருங்கிற இளைஞர்கள் மத்தியில ஒரே கட்சி தலைவர் யார் வந்து அப்படி இருப்பாங்க.
கட்சி தொடங்கினாருன்னு இல்ல.
அப்ப வந்து அதுக்கு எதுக்கு வரேன் அப்படின்னா, அப்ப ஏன் வந்து ஆங்கிலம் கலக்க மாட்டேங்கன்னு கேட்கும்போது அவர் ஒரு பதில் சொன்னார். தமிழில் ஆங்கிலம் கலப்பது வேறு ஒருவரை அழைத்து வந்து என் தாயை புணர விட்டு வேடிக்கை பார்ப்பதுக்கு சமம். அதே போல திமுக காங்கிரஸ் கூட கூட்டணி எப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போகும்போது காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சியுடன் ஒரு தமிழன் என்று சொல்லிக் கொள்பவன் கூட்டணி வைப்பது தன் தாயவே கூட்டி கொடுப்பது சமம்னாரு. நீங்க எல்லா மேடையில அவர் திட்டுறதை பாருங்க, நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தவனா திட்டுவார். நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தவன் ஏன் இதை பண்ண போறான்னு ஸ்டா மு க ஸ்டாலின் அவர்களை திட்டும்போது திட்டுவார். அப்ப அவர் பாத்தீங்கன்னா இப்ப பெரியாருங்கிறதுக்கு அப்புறம் வருவோம். பொதுவாகவே அவர் அரசியல் மேடைகள்ல பயன்படுத்தும் உவமைகள் இப்படித்தான் இருக்குது. ரொம்ப வக்கரமாகவும் பெண்களையும் குறிப்பா அந்த தாய் உறவுல இருக்கிறவங்க, தங்கை உறவுல இருக்கிற பெண்களை கொச்சைப்படுத்தும் உவமைகளாக தான் அவர் சொல்லிட்டு வர்றாரு. அதுல இப்படி ஒரு பொறித்தனமா பேசக்கூடிய ஒரு நபர் periyar மேல வெறுப்பு இருக்குது, periyar தான் தாம் முதன்மை எதிரி அப்படின்னு periyar மீதும் அதே பாணியில் விமர்சிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
இல்ல ஆனா சில நாட்களுக்கு முன்பாக அவரு நினைவு தினத்துல periyar குறித்து பெருமையாலாம் பேசியிருக்கிறாரு.
ஏன் அதுதாங்க அவர் வந்து
ஒரு பேட்டியில வந்து periyar வந்து வழிகாட்டியா இருக்கிறேன்னு பேசியிருக்கிறாரு.
ஏங்க அவரோட அடிப்படை கொள்கையான தமிழ் தேசியத்திலேயே நீங்க வந்து கடந்த இரண்டு வருஷத்துலேயே அவர் எப்படி வெவ்வேறெல்லாம் பேச பேசியிருக்காரு நம்ம பார்க்குறோம்.
தமிழ் ஈழத்தையும் தமிழ்நாட்டையும் இணைச்சு ஒரே நாடு ஆக்க போறேன்னு ஒரு காலத்துல பேசிக்கிட்டு இருந்தவர். அப்புறம் வந்து தேங்காய் சில்லுன்னு பேசுறாரு. இப்போ வந்து தேங்காவே எண்ணுதான், நீ என்ன தேங்காய் சில்லுக்கு என்ன பேச வைக்கிறேன்றாரு. பாரத நாடு பைந்தமிழர் நாடுன்னு மொத்தமா வந்து இந்திய தேசியத்துக்கு போய் அடகு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப என்ன பேசுறாரு? இது தமிழ் இனத்துக்கான அரசியல் ஒழிய தனி தமிழ்நாடுக்கான அரசியல் இல்லை, ஏன் தமிழ் தேசியம்னு பேசுறாரு. இப்படி வாரத்துக்கு வாரம் தமிழ் தேசியத்துக்கு டெஃபினிஷனை மாத்துற ஒருத்தர் பெரியாரை பத்தி மட்டும் ஏன் நிலைப்பாடை மாத்த மாட்டாரு? இப்ப அவர் வழிகாட்டியா காட்டுறது அப்படின்றது எப்ப அப்படின்னா, எப்பெல்லாம் வந்து அவருக்கு இப்ப இந்த பக்கத்துல இருக்கிற, அதாவது periyar எதிர்ப்பு இருக்கிற வாக்குகளையோ இல்ல இயக்கங்களுக்கோ அதற்கும் மேல நான் வரணும் அப்படின்னும் போது அதை பயன்படுத்திக்கிறாரு. இல்ல பெரியாருக்கு எதிராக நிற்க வேண்டும் அப்படின்னும் போது periyar இருக்கலே கொச்ச. நீங்க ஒண்ணும் இல்ல, periyar வழிகாட்டுதலா ஏத்துக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு முந்தின வாரமே ஒரு மேடையில என்ன பேசுறாரு, எல்லாத்துக்கும் சொத்து எழுதி வச்ச முத்துராமலிங்க தேவர் எங்க பாட்டை வந்து உனக்கு வந்து சாதி வெறியனா போயிட்டான், எழுபது வயசுல வந்து ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒருத்தன் உனக்கு தலைவனா போயிட்டானான்னு பேசுறாரு. நீ எப்படி அதைய சொல்லிட்டு வழிகாட்டின்னு அடுத்த நாளே சொல்லுவ எப்படி? அப்ப அவர் வந்து நிலைப்பாடுகளை மாத்திக்கிறவராக தான் இருக்கிறாரு. ஆனா அவரோட இன்டென்ஷன், ரெண்டு இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, இந்த அரசியலை தரந்தால இடத்துக்கு கூட்டிட்டு போக வேணும், இன்னொன்னு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணணும் அப்படின்னு தான் இருக்குது. அதனால நம்ம தான் டிஸ்ட்ராக்ட் ஆகாம என்ன பண்ணோம் அப்படின்னா, இது இந்த அரசியலுக்கானதான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து இதனால வந்து அவர் வந்து ஒரு பெரிய வாக்கு சதவீதத்தை பெற போறாரு அப்படின்னா கிடையாது. அப்ப இதோட விளைவு அப்படின்றது வந்து இங்க இருக்கிற இளைஞர்கள் அரசியலை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறதான் பெரிய தாக்கம் இருக்கும் இல்லையா? இதை மொத்தமா தேர்தல் கணக்காவே பார்த்துட்டு டீல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் மேலும் மேலும் அரசியல் உரையாடல்கள் வந்து தரம் தாழ்ந்து தான் போகும் அப்படிங்கிறதா இருக்குது.
இல்ல தேர்தல் கணக்குனா யாரு பாக்குறாருன்றீங்க?
இல்ல நம்ம வந்து இப்போ சீமானா ஒரு கட்சி கட்சியை பார்த்து ஓ இப்போ அவர் வளர்ந்தாருன்னா வந்து விஜய்க்கு அடி விழுவோம், இல்ல விஜய் வளர்ந்தாருன்னா அவருக்கு அடி விழுவோம் அப்படின்னு இப்ப அவரு அவரே பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப டிஸ்ட்ராக்ஷனுக்காக பேசுறாரு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா தொடர்ந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே அவர் வந்து ஒரு அஜிடேட்டட் ஸ்டேட்ல தான் இருக்கிறார். seeman வந்து ஒரு நில குழஞ்சு போனவரா கண்டதையும் பேசிக்கிட்டு எப்படியாவது தன் மேல அட்டென்ஷன் வரணும்னு தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது இப்போ விஜய் அவர்கள் வந்தோடனே அந்த இளைஞர்கள் எல்லாம் அவர் பக்கம் போறாங்க. பல பேர் நீங்களே பார்த்துருப்பீங்க செய்தியில, அங்கங்க மாவட்ட செயலாளர்கள் இவர் கட்சியிலேருந்து அவர் கட்சிக்கு போறதை பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது தனக்கான காம்படிட்டர் வந்துட்டாரு அப்படின்னும் போது அவர் என்ன பண்றாரு, நான் இப்படி பேசி அட்டென்ஷன் சீக் பண்ணாதான் எனக்கான வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கணும்னு அவர் பாக்குறாரு. ஆனா இப்ப நம்மளும் அவர் அதுதான் பண்றாரு அப்படிங்கறதுனால சரி அவர் அதுக்காக தான் பண்றாருன்னு விட்டுட்டு போக கூடாதுங்கிற.
விஜய் வந்து periyar வந்து கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொல்றதுனால seeman அதை பேசுறாருன்னு சொல்றீங்களா? சொல்ல வரீங்களா?
ஆஹ் இல்ல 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 இது வந்து பெரியாரை பற்றியது மட்டும் கிடையாது.
ஆ.
seeman கலைஞரை பத்தி திட்டாரு, இல்ல வந்து பயங்கர ஆக்ரோஷமா கடைசி ஒரு மூணு மாசமாவே பாத்தீங்கன்னா அவர் எல்லா பத்திரிகையாளர் சந்திப்பும் சரி பயங்கர ஆக்ரோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. விஜய் அவர்களை திட்டி பேசுனதே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து நடு ரோட்ல லாரியில் அடிபட்டு செத்துருவாங்கிறாரு. அப்ப வந்து தொடர்ந்து அவர் என்ன பண்றாருன்னா, ஐயோ விஜய் வந்துட்டாரு, இப்ப என்னைய நான் அட்டென்ஷன்ல லைம் லைட்ல வச்சுக்கல அப்படின்னா நான் காலியாயிருவேன் அப்படின்றது அவருக்கு தெரியுது. ஏன்னா மா ஒரு நாளைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க, ஐநூறு பேர் வெளியே வரோன்றாங்க, பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, இளைஞர்கள் வெளியே வராங்க.
இல்ல, அதெல்லாம் பொதுவா எல்லா கட்சியிலும் நடக்கிறது தானே.
இல்லைங்க, எந்த ரேட்ல, ஆமா எந்த ரேட்ல நடக்கிறதுன்றது பாருங்க.
பிஜேபில இருந்து வருவாங்க.
நீங்க இப்ப திமுகவோ அதிமுகவோ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல நடக்க வேண்டியது நாம் தமிழர்ல ஒரு வாரத்துல நடக்குது. அது ஃபுல் ஏதோ கேடரே ரீஷஃபிள் பண்ற மாதிரி நடக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, உள்ள எத்தனை பேர் வராங்க அப்படின்றத விட கட்சியை பற்றி வெளியே போகணும் நக நபர்கள் போய் என்ன பேசுறாங்க அப்படின்றது இருக்குது. அவங்க போய் தாவேக்கால இணையறாங்க அப்படின்றது இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இவங்க போகிறாங்க அப்படின்னா இவங்க மூலியமா அந்த நிதி சோர்ஸ் இருக்கும் இல்லையா? அதாவது கட்சி தொண்டர்கள் தான் பல ஃபினான்சியல் சோர்ஸை பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஊர்ல இருக்காங்க, கட்சி காசு கொடுக்குறாங்க, இப்படிதான் பிடிச்சி வருவாங்க. அப்ப இங்க போறது இணைஞ்சு போறன்றது உறுப்பினர் மட்டும் கிடையாது. உங்களுக்கு வர காசு, நீங்க ஜாலியா சொகுசா வாழ்றது, எழுபதாயிரம் ரூபாய் ஜிம்முக்கு கட்டுறது, ரெண்டரை லட்ச ரூபாய் வீட்டு வாடகை கட்டுறது, எல்லாமே ஒரு இன்செக்யூரிட்டியில இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல அதெல்லாம் தனிப்பட்ட விஷயங்கள்.
ஆ
இப்ப நீங்க சித்தாந்த ரீதியா அவரு கூட முரண்படுறது, அவரு அவரு சொல்றதுக்கான பதில் சொல்றன்ற வேற.
இல்லைங்க, ஏன்னா
உட்கட்சி ரீதியா கட்சி ரீதியான பிரச்சனை அவங்க பிரச்சனை அது.
இல்ல இல்ல அதாவது அதான் அவங்க பிரச்சனைங்கிற என்னன்றனா அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இவர் அதுல இருந்து அஜிடேட் ஆயிட்டாரு அப்படிங்கிறனால இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம தான் பல்வேறு காரணங்கள்ல இது ஒரு காரணம்னு சொல்றோம்.
இல்ல, அவரே மேடையில இருக்கிறவர் போறவன் போன்னு தானே சொல்றாரு. அவர் எப்படி அதுல அதுல
ஏங்க அவர் வந்துட்டு வந்து ஐயோ போகாதான்னு வந்து ஒப்பாரியா வைக்க முடியும்? ஏன்னா முந்தன் நாள் வரைக்கும் தம்பி தம்பின்னு பேசிட்டு இருந்தவர் இப்ப இவ்வளவு பதட்டமா இருக்காரு. இன்னொன்னு, பெரியாரை வந்து இவர் தூக்கி பிடிச்சாரு, யாரு விஜய் தூக்கி பிடிச்சாருன்றதுனால எதிர்நிலைன்ற அளவுக்குலாம் விஜய் பெரியாரை ஒன்றும் தூக்கி பிடிக்கல. ஏன்னா விஜய் உண்மையாலுமே பெரியாரை தூக்கி பிடிச்சிருந்தா, நான் ஏற்கனவே பல இன்டர்வியூல சொன்னதுதான், அவர் periyar அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்றாரு, நல்லது, அவரு மதிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். சரி, இன்னொருத்தர் பெரியாரையும் அம்பேத்கரையும் மதிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஆனா இன்ன வரைக்கும் பார்ப்பனியம்ன்ற வார்த்தை கூட அவர் வாயிலிருந்து வரல. என்னத்தை நீங்க பெரியாரை தூக்கி பிடிக்கிறீங்க? பார்ப்பனியம்ன்ற வார்த்தை வராது, ஆரியம்ன்ற வார்த்தை வராது, சூத்திர இழிவு அப்படிங்கிற வார்த்தை உங்க வாயில வராது, அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்வீங்க, சாதி இந்து அப்படிங்கிற வார்த்தை வராது, இந்து மயம்ன்ற வார்த்தை வராது, பார்ப்பனியம்ன்ற வார்த்தை வராது, அம்பேத்கர் பெரியாரையும் தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்றீங்க. ஸோ அதனால அவர் வந்து அவர் வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறனால தான் இவர் பண்றாரு அப்படின்னா இந்நேரத்துக்கு அவர் அறிக்கை விட்டுருக்கணுமே, அதெல்லாம் எதுவுமே விடல. அப்ப வந்து விஜய்னால இவர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிற அளவுல விஜய் இவர் எதுவும் கண்டுக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல, விஜய் பெரியாரையும் அம்பேத்கரையும் கண்டுக்கிற மாதிரியும் தெரியல. ஸோ அதனால அதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்ல வந்த பாயிண்டே என்ன அப்படின்னா, விஜய்னால ஒரு இங்க ஒரு எலக்டோரல் பாலிடிக்ஸ் நடக்குது இல்லையா, அதை மட்டுமே மையமா வச்சிடக்கூடாதுன்றதான் வந்து இங்க பாயிண்டா இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம இதை விட்டுட்டு யூஜிசியை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ மூச்சை பிடிச்சி ஒரு பிரச்சனைகள் நடக்குது. அண்ணாமலை வந்து செருப்பு போட மாட்டேங்கிறாரு, சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. ரெண்டு பேருமே பாருங்களேன், அண்ணாமலையும் சரி சீமானும் சரி, எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து கடைசி ஒரு அவர் லண்டன்ல இருந்து வந்துட்டு இருந்ததுல இருந்து எவ்வளோ வெறும் இது வந்து பேரா பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் சீக்கிங் பாலிடிக்ஸ். ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கொச்சையாக போய் என்ன பாரு என்ன பாரு என்ன பாருன்னு வந்து பப்ளிக்ட கத்துறாங்க.
இப்ப அது சக்சஸ் ஆகுதுன்னு சொல்லலாமா?
அது ஆமா, அது ஓரளவுக்கு சக்சஸ் ஆகுது. ஏன்னா இங்க ஊடகங்கள் இங்க வந்து குறை சொல்லணும்னு பார்த்தா ஊடகங்கள் தான். ஏன்னா அவர் அந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு, தாயுடனும் தங்கையுடனோ அக்காவோடையோ உன் வந்து இதை இச்சையை வந்து போக்கிக்கோ, தீர்த்து வச்சுக்கோ, அதுதான் உனக்கு முக்கியம்னு சொல்றான், நீ அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னா அங்கிருந்த ஊடகவியலாளர் எவராச்சும் வந்து கேள்வி கேட்டுருக்கணுமா இல்லையா? ஏங்க இப்பெல்லாம் periyar பேசலைங்க, இந்த வதந்தியை முன்னாடியே இப்போ உடச்சிட்டாங்க, திருப்பி திருப்பி இந்த வதந்தியை பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னங்க காரணம்னு கே கேட்கணும் இல்லையா அவர்கிட்ட? அவரு பத்திரிகையாளர் சந்திப்புல செருப்பை கழட்டி அடிச்சனான்னு பேசுறாரு. இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர்னு சொன்னா செருப்பை கழட்டி அடிச்சிருவான்னு பேசுறாரு. பத்திரிகையாளர் பார்த்து தான் பேசுறாரு. என் கால் கட்டவரல் மயிருக்கு சமமான்னு பேசுறாரு. இப்படியெல்லாம் அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது யாருமே அவர் தட்டி கேட்கறது இல்லையா?
இஸ்லாமியர்களே சிறுபான்மைன்னு சொன்னா
ஆமா, ஏங்க இதெல்லாம் வந்து எப்படி அப்படின்னா, இது வந்து ஏத்தாப்புல உட்காந்துருக்கோன்னு, டேய் ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை சொல்லு, டேய் நான் உன்னை அப்படின்னு திட்டிடுவேன்டா அப்படின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னு திட்டுறேன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் வந்து அதான் சொல்றேன்ல, ஆர் என் ரவி ஆகட்டும், seeman ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், ஒரு பதினாறு வயசு பசங்க, பதினஞ்சு வயசு பசங்க இந்த ஏய் ஆம்பளையா இருந்தா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அரசியலை தான் பண்றாங்க. இங்க ஊடகங்களும் அதை கை கொடுக்குன்னு பார்க்குறோம். ஏன்னா ஊடகங்கள் பொதுவாகவே பாருங்க, கடந்த ஆறு மாதமாக விசிகா தலைவர் தொல் திருமாவளவனை இவ்வளவு அவ்வளவுதான் படுத்தல, பாடா படுத்துனாங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது அவர் தும்முனா கூட ஏ ஏங்க கூட்டணி கட்சி இது அதிருப்தினால தும்புறீங்களான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து அவர் வச்சிருந்தாங்க.
அவர் கட்சியில இருந்த ஒருத்தர் அப்படி பேசுறாரு.
இல்ல இல்ல ஆ இல்லைங்க, இல்ல இல்ல ஆதவர் இல்ல நீங்க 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 வந்து ஆதவர்ஜுன் இல்ல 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 ஆதவர்ஜுனா மட்டும் கிடையாது.
அந்த பேச்சின் மூலமா வந்ததுன்னு அந்த செய்தி. ஆதவ் அர்ஜுனா ஏன் பேசுறாரு, அதை திரும்ப அனுமதிக்கிறாரான்றதான் இங்க கேள்வி.
எலெக்ஷன் முடிஞ்சதுல இருந்தே விசிகாக்கு வாக்கு சதவீதம் அதிகமாயிடுச்சு, இன்னும் என் கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சு, அது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காகட்டும், உள் ஒதுக்கீடாகட்டும், ஆதவர்ஜுன் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், எல்லாத்தையுமே திருமாவை போய் திருமாவை அந்த பிரச்சனைக்கு நிலைப்பாடு கேட்கறத விட்டுட்டு திமுகவின் நிலைப்பாடு என்ன, ஏன் கூட்டணியில் இருக்கீங்கன்ற மாதிரி அவர் ப்ரெஷர் பண்ணிட்டே இருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப உறுதியாக இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அதை ஆதரவு எக்ஸ்பெல் சஸ்பெண்ட் பண்ணதுலேருந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. இப்போ கடந்த ரெண்டு வாரமாக பாருங்க, சிபிஎம் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்க ஊடகங்கள். சிபிஎம் மேல அப்படி ஒரு பயங்கரமான நியூஸ் தமிழ்ல இருந்து தமிழ் ஜனம்ல இருந்து கம்யூனிஸ்ட்
இல்ல, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு யார் சொன்னது?
இல்லைங்க. ஏன் பாலகிருஷ்ணன் இதுக்கு முன்னாடி திமுக விமர்சிச்சதே கிடையாது தோழர்.
இல்ல, எமர்ஜென்சின்னு சொல்றாருல்லங்க.
இல்லைங்க, எமர்ஜென்சின்னு சொல்றத சரி, எமர்ஜென்சின்னு சொல்றாரா, திமுகக்கு எதிராக செய்தி போடலாம். நீங்க நீங்க செய்தியை திமுக எதிராக போடலாம், அவர் விமர்சிச்சாருன்னு போடலாம். அவரு தானே பதவி விலகிக்கிட்டு தோழர் சண்முகத்தை அறிவிக்கிறாங்க. நியூஸ் எப்படி போடுறீங்க தமிழ் இந்துல? திமுகவை விமர்சிச்ச பாலகிருஷ்ணன் பதவி நீக்கம் எப்படி போடுறீங்க எப்படி? அதே போல ஆராசா அவர்கள் குருஷேவ், கோர்பச்சேவ் அவங்கள சுயநலவாதிகள்னு பேசியிருக்காரு. சுயநலவாதிகள் பேசணுன்னு நேரா தமிழ் ஜனம் போயிட்டு அவரை சண்முகத்தை தோழர் சண்முகத்தையே வந்து ராஜா சுயநலவாதின்னு சொல்ற மாதிரி பேட்டி எடுக்கிறாங்க. அதுக்கு பதிலும் கண்டனத்தையும் வாங்கிட்டு வந்து அதையும் வந்து தலைப்பு செய்தியா போடுறாங்க.
ஆ அவரு நான் முழுசா பார்க்கல.
கரெக்டா?
ஆனா அந்த பேச்சு அப்படி பேசியிருந்தா கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்றாரு.
ஆஹ் அவரும் அப்படிதான் பேசுறாரு, அவரும் அப்படிதான் பேசுறாரு, அவரும் நிதானமா தான் சொல்றாரு. அதே போல அவர் என்னங்கிறாரு, கூட்டணி கேட்டபோது அதிகாரத்தில் பகிர்வா அப்படின்னு கேட்டபோது அவர் என்னங்கிறாரு, திமுக ஒரு முதலாளித்துவ கட்சி, முதலாளித்துவ கட்சினா எல்லாத்துக்கும் தெரியும், காங்கிரஸ், திமுக, மதிமுக முதலாளித்துவத்தை ஏற்கும் கட்சி அப்படின்னும் போது அவங்க ஆட்சி முறை வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க சந்தை பொருளாதாரத்தை ஒத்தி ஒரு ஆட்சி முறையை பண்ணுவாங்க, நாங்க அதுக்கு எதிரான கொள்கையை வச்சிருக்கிறோம், நாங்க ஆட்சியில பங்கு வகிப்புன்றது அர்த்தமற்றதுன்ற முறையில அவர் சொல்றாரு.
கொட்டை எழுத்துல முதலாளித்துவ திமுகவுடன் தேர்தல் மட்டும்தான் கூட்டணி, வேற ஒட்டுறவே இல்லைன்னு செய்தி போடுறாங்க. அப்ப
இல்ல, கே பாலகிருஷ்ணன் பேச்சுக்கு தோழமைக்கு இது அழகல்லன்னு முரசொலி போட்டாங்கல்ல.
கண்டிப்பாங்க அதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல அப்ப எது இருக்குதோ அதுதாங்க பேசு பொருளாகுது.
ஆமா, இந்த பேசு பொருள் எப்படி ஆகுது அப்படிங்கறதான். இப்ப ஏன் இப்ப வேல்முருகன் பேசுறாரு, திருமாவளவன் பேசுறாரு. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபோக்கஸை வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் வைக்கிறாங்க. இப்ப பாலகிருஷ்ணனே சாம்சங் பிரச்சனையில திமுக எதிர்த்து பேசும்போது இங்க இருந்த பிரதானமான கார்ப்பரேட் ஊடகங்கள், நான் வந்து யூடியூப் எல்லாம் சொல்ல, கார்ப்பரேட் ஊடகங்கள் பாலகிருஷ்ணனுக்கும் தோழர் சவுந்தரராஜனுக்கும் எதிராக தான் செய்தியை வெளியிட்டுக்கிட்டு இருந்தது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அங்க சாம்சங்ல பிரச்சனையே கிடையாது, தொழிலாளர்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த போராட்டத்தை காட்டி திமுக இன்னும் ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்குறதுக்கான பேரம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரியான சித்தரிப்பு இருந்தது. ஏன் அங்க போயிட்டு இருக்கிற தொழிலாளர்கள் எங்களுக்கு எதுவுமே நடக்கல, எங்க ஐயா வந்து எங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காரு, எங்களுக்கு வந்து மருத்துவ வசதி பண்ணி கொடுத்துருக்கான்ற மாதிரி வீடியோலாம் எடுத்துட்டு வந்து எல்லாம் போட்டாங்க. அப்ப அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்ப திடீர்னு பயங்கரமா, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி மேல கூட இல்ல, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மேலேயே அவங்க பயங்கர அக்கறை இருப்பது போல செய்தி வெளியிடுவது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அஜெண்டாக்கு அவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தெரியுது. அதாவது நான் தான் நான் திருப்பி யூடியூப் சேனல்கள் இல்லை உங்களை போன்ற நபர்களை சொல்ல, முழுக்க முழுக்க கார்ப்பரேட் ஊடகங்கள் இந்த வேலை பார்க்கும்போது அப்படின்னும் போது seeman இப்படி பேசி கொண்டு இருக்கும்போது அவங்க இப்படிதான் கேள்வி கேட்காம அவங்க பாட்டுக்கு மௌனம் ப காப்பாங்க. ஏன் இதே மாதிரி மௌனம் வந்து அவங்க திருமாவளவன்ட்ட கடைபிடிப்பாங்களா? திருமாவளவன் சும்மா கையை நீட்டி பேசுனதுக்கே கையை நீட்டிலாம் பேசாதீங்க அப்படின்னு வந்து கொந்தளிச்சவங்க seeman அவ்வளோ வக்கரமா பேசுறாரு. கையை நீட்டி நீட்டி தானே பேசுறாரு, நீ பதில் சொல்லு, நீ பதில் சொல்லு, பதில் சொல்லுன்னா அப்புறம் நீ வாய மூடு அப்படின்லாம் பேசுறாரு. நீங்க பிரஸ் மீட்ல நேத்து கூட பாத்துருக்கீங்க பிரஸ் மீட்ல. அதுக்கெல்லாம் ஏன் கொந்தளிக்கல ஊடகம்? ஏன்னா ஊடகங்கள் எந்த இந்த கார்பரேட் ஊடகங்கள்லாம் யாருக்கு வந்து செயல் புரியுறாங்க, எந்த விஷயத்தை டிஸ்ட்ராக்ட் பண்ண பாக்குறாங்க, எதை வந்து பெருசாக்குறாங்க, ஒண்ணுமே இல்லைங்க. நான் என்னங்கிறேன், இப்ப நீங்க வந்து திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்குமான முரண் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப உண்மையாலுமே அந்த முரணை மக்கள் நல முரணாக இருந்தால் சண்முகம் அவர்கள் பஞ்சமி நிலத்தை பத்தி பேசுறாரு. அந்த பஞ்சமி நில பிரச்சனை என்ன அது? அவர் அவர் வந்து குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, ஆனால் பஞ்சமி நில பிரச்சனை தீர்க்கப்படவில்லை அப்படின்றதான் அது பொருள். அப்ப நீங்க அதை பெருசாக்குனீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு அதுல ஒரு நலன் இருக்கு, தலித் மக்களுக்கு குறிப்பா அதுல ஒரு நலன் இருக்கு. ஆனா ஊடகங்கள் அதை பெருசாக்குவதில்லை. எந்த பிரச்சனையை பெருசாக்குது அப்படின்னா வெறும் வாய் வார்த்தையாக திமுக சிபிஎம் சண்டை போட்டுக்கிற பிரச்சனையை பெருசாகுது. அப்ப அதைத்தான் நம்ம சொல்றோம். அதே போல seeman வைக்கும் விமர்சனங்களையும் எது இருக்கிறதுல கொச்சையாக இருக்குது, எது இருக்கிறதுல டைவர்ஷனரியா இருக்குதோ அதை மட்டும் ஊடகங்கள் ஃபோக்கஸ் பண்றதா இங்க பிரச்சனையா இருக்குது அப்படின்றேன்.
விஜய் அரசியலை பத்தி பேசுறதுனால கேட்கிறேன். இப்போ ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆயிருக்கு. அதுல வந்து விஜய் கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஜான் அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் பத்தி பேசுற ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு. பொதுவாக இந்த ஆடியோ லீக் வந்து பல கட்சிகளில் வந்து நடக்கும். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு வந்து பொதுவாகவே இந்த ஆடியோ லீக்கை வச்சு பேசுறது, இல்லை திரைமறைவாக நடக்கிறத வந்து லீக் ஆகிறத வச்சு பேசுறது அவ்வளோ இது கிடையாது.
எனக்கு உகந்தது கிடையாது. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்து அப்படிங்கிறது வந்து இன்னும் நம்ம ஊகிக்க முடியாத எந்த கருத்தும் கிடையாது. அதை நம்ம நடைமுறையிலேயே பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து எந்த மாதிரியான அறிக்கையை விடுறாங்க, இன்னும் அறிக்கையை மட்டும்தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க, வெளியே வரது கிடையாது. அவர் எப்படி முன்னிலைப்படுத்துகிறாங்க. நான் அதான் சொல்கிறேனே, இப்போ ஒரு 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 விஜய் பார்த்து ரசித்த திரையில பார்த்த ஒருத்தனா அவர் அரசியல் வராருன்னும் போது அவர் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். ஏன்னா அவருக்கு அப்படி ஒரு வசீகரம் இருக்குது, இளைஞர்கள் அவர் பின்னாடி போகிறாங்கன்னும் போது, அதுவும் அம்பேத்கர், periyar, காமராஜர் எல்லாம் ஏற்றுக்கிறீங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ வீரியமாக வந்து இது பண்ண ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து இங்கே அம்பேத்கரியவாதி, பெரியாரியவாதி நிறைய பேர் அடையாளப்படுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பேச்சு திறன், ஆற்றல் இருக்குன்னு தெரியும், எவ்வளோ சுவாரஸ்யமாக பேசும் நபர்கள் இருக்காங்கன்னு தெரியும். அவங்கள யாரை கூப்பிட்டாலும் விஜயின் பேச்சு உரை திமுக எதிர்ப்பே வச்சுக்கணும். திமுக எதிர்ப்புக்கே அம்பேத்கரையும் பெரியாரையும் பயன்படுத்தி அந்த அளவுக்கு வீரியமாக பேச வைக்கலாம், இன்னும் அறிவுபூர்வமாக பேச வைக்கலாம். இளைஞர்களையும் இல்லை படித்த இளைஞர்களுமே, நான் என்ன சொல்றேன், இன்டலெக்சுவல்னு சொல்லிக்கிறாங்களா, முற்போக்குன்னு சொல்ற இளைஞர்களே தன்வசப்படுத்துவதற்கு எல்லா வேலையும் பார்க்கலாம்னு தெரிஞ்சும் ரொம்ப தட்டையாக சினிமா வாசனம் போல் தான் யாரோ எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஜான் ஆரோக்கியசாமி உள்ள சொல்றது எல்லாமே வெளியவே பிரதிபலிக்குது. அவங்க என்ன மாதிரியான ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ஃபங்க்ஷன்லேயே வந்து என்ன சொன்னாங்க, யாரும் கொடி கொண்டு வரக்கூடாது, யாரும் வந்து கோஷமிடக்கூடாதுன்னு அந்த புத்தக வெளியீட்டில் சொன்னாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தவெக தொண்டர்கள் அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இதுக்கு பெரிய டிஸ்கனெக்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ தோழர் ஜெகதீசன் போன்றவர்கள் தாவேக்காளர் வந்து நியூஸ் நியூஸ் சேனல்களில் பேசுகிறாங்க. அவர் பேசுறதுக்கும் இந்த கட்சியில் இருப்பவர்கள் வேறு ஆட்கள் பேசுவதற்கும் எவ்வளோ டிஸ்கனெக்ட் இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக கட்சியில் வந்து அறிவார்ந்தவர்கள் யாருக்கும் கட்சியில் இடம் கிடையாது, அவங்க வெளியே இருந்து சும்மா அட்வைஸ் தரலாங்க இல்லையா, கட்சிக்குள்ள புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாத்தையும் பண்றாரு அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இது ஜான் ஆரோக்கியசாமியோட ஒரு ஆடியோ லீக் ஆகி தான் நம்மளுக்கு தெரியணுன்றது கிடையாது, மேலே அசஸ் பண்ணாலும் நம்மளுக்கு தெரியுது அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்கு.
நன்றி. பல்வேறு விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.